கிட்டத்தட்ட 1,60,000 கோடிக்கு மேலான முதலீடுகள் யாரும் கிளைம் பண்ணாம கேட்பாரற்று கிடக்குது. உங்க முதலீட்டுக்கும் இந்த நிலைமை வராம இருக்கணுமா? யாருமே கிளைம் பண்ணாத முதலீடுகள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல 3000 கோடி, லைஃப் இன்சூரன்ஸ்ல 22,000 கோடி, பிஎஃப்ல 55,000 கோடி, பேங்க் டெபாசிட்ஸ்ல 80,000 கோடி இருக்கு. எதனால இது நடக்குது? உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்ல நாமினி இன்ஃபர்மேஷன் கொடுக்காதனாலையும் உறவினர் அல்லாதவர்களை நாமினியா மென்ஷன் பண்றதுனாலையும், இதெல்லாம் கொடுத்திருந்தாலும் சம்பந்தப்பட்ட உறவினர்கள் கிட்ட, அதாவது குடும்பத்தினர்கிட்ட உங்க இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட தகவல்களை தெரிவிக்காததுனால தான் இந்த மிஸ்டேக் நடக்குது. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு முதலீடு பண்ணி சேர்த்த தொகை உங்க சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு போய் சேரணும்னா ரெண்டு வழி இருக்கு. ஒன்னு, ப்ராப்பரா ஒரு எக்ஸ்பர்ட் மூலமா சக்சஷன் பிளானிங் பண்ணி உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கலாம். அது உங்க அடுத்த தலைமுறை எல்லாம் சம்பந்தப்பட்ட குடும்பத்தினருக்கு அந்த இன்ஃபர்மேஷன் போய் சேரும். இல்ல இது நீங்களே தான் பண்ணிக்கணும் அப்படின்னா எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்க நிதி சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மட்டும் இல்ல, நிதி சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்களையும் கொண்ட இன்ஃபர்மேஷன்ஸை நிரப்புறதுக்கான ஒரு ரெடி டூல் எங்ககிட்ட இருக்கு. அதை நாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். இந்த இன்ஃபர்மேஷனை உங்க சம்பந்தப்பட்ட குடும்பத்தினர்கிட்டயோ உறவினர்கிட்டயோ ஷேர் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அன்கிளைம்டா போறதுக்கான வாய்ப்பே கிடையாது. நீங்க சக்சஷன் பிளானிங் பண்றதுக்கோ இந்த டூல் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கோ இமீடியட்டா எங்களை தொடர்பு கொள்ளுங்க.